அடுத்து தமிழர் நீதி கட்சி சார்பில் தம்பி பாண்டியன்.
இன்று நெல்லையில் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் ஐயா மதிப்பிற்குரிய வேலரசு அவர்கள் மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், சுங்கச்சாவடிகள் இன்றைக்கு ஒரு பகல் கொள்ளையாகத்தான் இது இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு பழைய காலத்தில் பழைய திரைப்படத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே நல்ல தடித்தடியான ஆட்கள் இருந்து கொண்டு அந்த வழியில் நடப்பவர்களை வழிமறித்து எனக்கு காசு கொடுத்துட்டு போ என்று சொல்வார்கள். இப்பொழுது அது நவீனமாக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு என்கின்ற பெயரில் குண்டர்கள் தமிழ்நாட்டின் சாலைகளில வழிமறித்து நம்மை கொள்ளையடிக்கிறார்கள். இப்படித்தான் நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், அந்த ஆணையம் தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் சாலைகளை போட்டு இந்த பகல் கொள்ளையை அழித்துக் கொண்டிருக்கிறது. 1,40,000 கிலோமீட்டர் அளவிற்கு இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்தியா முழுவதும் இன்றைக்கு சாலைகளை அமைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 1100 டோல்கேட்டுகளை அமைத்திருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 90 சுங்கசாலைகள். எவ்வளவு பெரிய கொடுமை!
பிரஸுக்கு நோட்டீஸ்.
இந்தியா முழுவதும் 1100 சுங்கச்சாவடிகளில் தமிழ்நாட்டில் மட்டும் 78 சாலைகள், அதை இன்னும் கூடுதலாக 12 சாலை அதிகப்படுத்தி 90 சாலைகளாக்கி இருக்கிறது. அதைத்தான் நாம் என்ன சொல்லுறோம்? தமிழ், அதாவது மாநில சாலைகளாக மாற்றி சுங்கச்சாவடிகளற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். எவ்வளவு வரிகளை போடுறீங்கய்யா நாட்டுல? எதுக்கு எடுத்தாலும் வரி. ஏற்கனவே காரு போன்ற வாகனங்களை வாங்குறவர்கள் அதில் வரி கட்டி தான் அந்த வாகனத்தை வாங்குறாங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த ரத்தத்தை உறிஞ்சுவது உங்களுக்கு தீரல. அவ்வளவு கொள்ளை அடிக்கிறீங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் மக்கள் அதை அடித்து நொறுக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த வலி தெரியும். இப்பதான் ஒரு டோல்கேட் ஆரம்பிச்சாங்க. இது படிப்படியாக அந்த நொறுக்குதல் தொடரும். இது போன்ற ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அப்ப இந்த மாதிரி நிலைகள்லாம் இப்போ திடீர்னு இந்த கச்சத்தீவு விவகாரம் வந்து வந்திருக்கு. கச்சத்தீவு அதாவது தேர்தல் நெருங்கும் சமயத்துல தான் அந்த கச்சத்தீவை அப்படியே லைட்டா பார்ப்பாங்க நம்ம ஆளுங்கெல்லாம். கச்சத்தீவை மீட்போம், இப்ப சட்டமன்றத்துல தீர்மானம் வேற போட்டிருக்காங்க. அது என்னையா கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்னதான் அப்படின்னு பார்த்தா இவன் தான் கொடுத்துருக்கான் கச்சத்தீவை. இப்ப ஆட்சியில இருக்காங்களே இவங்க தான் கச்சத்தீவை தாரவா இருக்கிறதுக்கு துணை போயிருக்கான். ஆமா, அது அப்பா இப்ப மகன் வரைக்கும் வந்துட்டா நாளைக்கு பேரன் வந்துடான் போல, நான் அடுத்த தலைமுறை வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை. என்னையா கொடுமை நாட்டுல. தமிழ்நாட்டுடைய வளங்களை தூக்கி கொடுத்து விட்டு இன்று நல்லவன் போல் வேடமிட்டு நடிக்கிறீர்களா நீங்கெல்லாம்? உங்களுக்கு அதிகாரம் இருக்கு இல்லையா? அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களால் ஏன் மீட்க முடியவில்லை? நாங்க அதிகாரமற்றவர்களுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமை. அதிகாரம் உள்ளவன் இன்றைக்கு சொகுசாக உட்கார்ந்து கொண்டு தமிழர்கள் தலையில் மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அதிகாரமற்றவர்கள் இன்றைக்கு தெருவிலே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார்கள். அதற்கு முன்பு மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்தது. மொழிவாரி மாநில மையம் அமைக்கப்பட்டது. அந்த மொழிவாரி மாநிலத்தினுடைய நோக்கம் இந்த தமிழ்நாடு தமிழர் நலன் சார்ந்து இயங்க வேண்டும் என்று சொல்லி. ஆனா அப்படி இருக்கிறதா? தமிழ்நாடு ஆட்சி மொழியா இருக்குதா? இன்னைக்கு எவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. பெயர் பலகை தமிழ் இல்லை. இந்த வார பக்கத்துல ஒரு வேன் உட்கார்ந்து நிற்கிறது, போலீஸ் வேனு. அது போலீஸ் தான் போட்டுருக்கு பெருசா. ஏன் காவல் போட்டாங்க? இப்படிப்பட்ட நிலைகள் தான் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் தமிழில் இனிமே பெயர் இல்லாமல் ஒரு பரம் நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லா இடத்துக்கும் போராட்டம் பண்ணுவோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்குவோம். பெயர் பலகைகளுக்கு வந்து கெடு வச்சுட்டாங்க. அந்த கெடு முடியறதுக்குள்ள வணிக வளாகங்களா இருக்கட்டும், மற்ற எந்த பெயர் பலகையா இருக்கட்டும், தன்னை போல மாற்றிக்கோங்க. இல்லைன்னா நாங்க மாற்றுவோம். நாங்க மாத்துறதுக்கு களத்துக்கு வருவோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வழி சரி வழிபாட்டு மொழியால் தமிழ் இருக்கானா அது கிடையாது. அங்க உட்காந்து அவன் எவன் மொழியில தெரியல, அவன் பாட்டுல புரியாத மொழியில பேசிக்கிட்டு இருக்கான். உள்ள போய் கேட்டா அவன் என்ன சொல்றான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப அவன் யாரு, அவன் எங்க இருந்து வந்தான், ஏன் யாரு ஏன் இந்த மொழி? தென்காசி கோயில்ல, இன்னும் பல கோயில்ல உள்ள உட்கார்ந்துக்கிட்டு இவங்க பண்ற சேட்டை தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறதுக்கு இவன் வந்து நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறானா தமிழ்நாட்டை? ஏய் யாரா நீங்கெல்லாம்? உங்களெல்லாம் திரும்பி பார்க்காத வரைக்கும் நீ உள்ள இருப்ப. இப்ப எல்லாம் தமிழர்கள் விழிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு உன்னை கோயில இருந்து அப்புறப்படுத்தாத வழியா இவங்க எல்லாம் வந்து திருந்த மாட்டான். எப்படி அவங்க வந்து பாரம்பரிய முறை, எப்படி பாரம்பரிய முறை வர வரும்? கோயிலை கட்டது நாங்கய்யா. கோயிலை கட்டது யாரு? தமிழையா. அங்க உள்ள போய் சமஸ்கிருதம் பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு நீ பண்ற அட்டுழியம் இருக்கிற குடமுழுக்கு தமிழ் நடந்து விட மாட்டாங்கய்யா.
அப்படி நடத்தணும்னு நம்ம தமிழ் ஓதுவார்கள் உள்ள போனா அவர்களை படுத்தா பாருங்க பாடு. இந்த அமைச்சர்களும் சேர்ந்துக்கிட்டு, ஏய் நீ யாருக்குடா அமைச்சர்? சமஸ்கிருதத்துக்கு அமைச்சரா தமிழ்நாட்டுக்கு அமைச்சரா நீ? உன்னெல்லாம் வந்து இது போன்ற நபர்களை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். இனிமேல் ஓட்டு கேட்டு இவர்களெல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கிட்டு ஓட்டு கேட்டு வந்தா செருப்பை கழட்டி அடிங்க. இதுதான் அவர்களுக்கு தீர்வு. இப்படியான நிலைமையில அதிகாரமற்றவர்களாக தமிழர்கள் இருக்கிறோம். அந்த அதிகாரத்தை மீட்டுருவாக்கம் செய்வதற்காகத்தான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக நாம் ஒன்று கூடி இருக்கிறோம். சும்மா ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு தமிழர்களாக ஒன்று கூடக்கூடிய தேவை இன்றைக்கு வந்திருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நான் கலந்து கொள்வதற்கு முன்பு என்னுடைய தமிழ் நீதி கட்சியினுடைய தலைவர் சுபா இளவரசன் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாங்க, நான் கலந்துக்க போறேன் என்று சொன்னேன். மிகவும் மகிழ்ச்சி, நீ சென்று கலந்துக்கிட்டு தமிழுக்காக பேசு என்று எங்களுடைய தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டிய தொகையை நீ செலுத்தாவிட்டால் எங்களை தனியா விட்டுறியா? உன்கிட்ட இருந்து நாங்கள் கேட்டுட்டு இருக்கணும். நாங்க எங்களே நாங்க ஆள தெரியும். எங்கள் நாட்டை ஆளுவதற்குரிய அனைத்து தகுதியும் எங்களுக்கு இருக்கிறது. அனைத்து வகையான வளங்களும் எங்கள் நாட்டில் இருக்கிறது. எங்கள் நாட்டின் வளத்தை கொள்ளையடித்து போயிட்டு நீ வந்து எங்களுக்கு வர வேண்டிய தொகையை நீ தர மறுக்கிறாய் என்று சொன்னால் உன்னை எப்படி நாங்கள் பார்ப்பது? மத்திய அரசு என்று பார்ப்பதா, இல்ல அந்நிய அரசு என்று பார்ப்பதா? நீ மரியாதையாக நாங்கள் கெடு வைக்கிறோம். தமிழ்நாட்டு அரசிற்கு தர வேண்டிய தொகையை நீ தராவிட்டால் எங்கள் நாட்டை தனிநாடாக அறிவித்து விடு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவீரர் சுந்தரஞான மக்கள் இயக்க தலைவர் நம்முடைய அண்ணன் ஆரிப்பு பாண்டியன்.
சும்மா மாறிவிட்டது. அப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சாலைகள் கனிமொழி என்ன சொன்னாங்க, உடனே மண்புழு கடையை போய் மூட வேண்டும் சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க ஆட்சியில் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்களா? உடனடியாக இந்த மது கடையை மூட வேண்டும். இதுதான் தமிழகத்துக்கு விடிவு பிறக்கும். என்ன அப்படின்னா சாலை விபத்து நடக்கிறது. ஒரு நாளைக்கு 100 சாலை விபத்துனா 199 மதுவால சாலை விபத்து தான் நடக்கிறது. இதுதான் தமிழகத்தில் பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. என்னன்னா திமுக அரசு சாதனை வந்து என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ்நாடு மது ஒழிப்பு நாடு அப்படின்னு வைக்க, தமிழ்நாடு வைக்கக்கூடாது, மது ஒழிப்பு நாடு. இது வந்து இந்த மது ஒழிப்பு நாடு முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த எத்தனை பேர் சாலை வந்து அனுப்பிருக்காங்க. இதே கனிமொழி என்ன சொன்னா அந்த அம்மா நினைச்சு இதுக்கு முன்னாடி தமிழகத்துல அவ்வளவு பேரும் விதவையா இருக்கான்னு சொல்லிச்சு. இப்ப இந்த அம்மா மத்திய எம்பியா இருக்கு, எம்பியா இருக்கு பேச வேண்டியதானே, அண்ணன் பேச வேண்டியதானே. உடனடியாக இந்த மதுவாகம் தமிழக சீரழிஞ்சு நம்ம மக்கள் தமிழகத்தில் சாதி பிரச்சனை ஒட்டுமொத்த மதுவாதான் சாலை அடிச்சுட்டு அவங்க உடனே போய் வெட்டுதான். உடனே பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி தென்காசியில ஒட்டுமொத்தமாக எத்தனை கோடி வந்திருக்கு? இந்த கொலைக்கு காரணம் மதுதான். இந்த தெய்வ மக்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த காவல்துறை நீங்க வந்து உளவுத்துறைக்கு அதிகார நீங்க வந்து நீங்க உளவுத்துறை கூட்டம் கொடுத்து எங்க மக்களை பாதுகாக்கணும். அதுதான் காவல்துறை ஒரு கடமை. ஏன்னா அதுதான் நீங்க சம்பளம் வாங்கி கவர்மெண்ட்ல வந்து எங்க மக்களை வெட்டுறதுக்கு நீங்க அவங்க உதவியா இருக்கீங்க. அதனால மது குடிக்கிறதுக்கு எங்க அதிகாரிகள் அந்த மதுவால பிரச்சனை வருது. காவல்துறை உளவுத்துறை அதிகாரிகள் மேல வர தெரியப்படுத்தி இந்த மதுக்கடையை மூட வேண்டும். இதுதான் ஒட்டுமொத்தமான கோரிக்கை. இந்த ஆர்ப்பாட்டத்தோட ஒரு முக்கியமான கோரிக்கை. ஏன்னா மக்கள் பாதிக்கப்பட முக்கியமான பாதிக்க வந்து மதுவால தான். இந்த மது எதுக்கு கொண்டு தான் ஒரு மக்கள் வந்து அது இதே ஆட்சி யாரு கொண்டு வந்தது? ஆட்சி போன ஆட்சி எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு மது கொடுக்குது இந்த மதுவை வந்து. ரெண்டாவது பானை யாரு கொண்டு வந்தா? இந்த பானை வந்து சேவையில் முன்னாள் முதலமைச்சர் இந்த பானை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கோர்ட்டுகளை திறந்து திமுக அரசு சாதனை பண்ணியிருக்கிறது. அதனால இந்த கோர்ட்டுகளை திறந்த இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பெரிய சாதனை விருது கொடுக்கணும். மக்களை சாகடிக்க சாகடிச்சுட்டு இருக்க, மதுவால சாகடிச்சுட்டு இருக்க இந்த திமுக அரசை ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் கடுமையாக பாத்தீங்கன்னா 60 பேரும் செத்தா என்ன செஞ்சாங்க? பீகார்ல பாருங்க, அங்குள்ள முதலமைச்சர் நிதிஷ்குமார் மதுரை வேண்டாம் வெளியே பண்ணிருக்காரு. அப்ப அவனுக்கு பெரிய சாதனை தானே அந்த நாட்டு. இதே இந்த நிதி ஏன் வர மாட்டேங்குது? இந்த நிதி 2 லட்சம் கோடி ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? பக்கத்துல அமெரிக்கா ஆந்திராக்கு பீகாருக்கு அள்ளி வாரி வழங்குது மத்திய அரசு. ஏன் தமிழக அரசு உங்களுக்கு தமிழகத்துல இருந்து பெற்ற நிதி ஏன் தர மாட்டேங்க? 9 பைசா தான் தராங்க. அவங்க 99 91 பைசா எங்க போகுது? ஒட்டுமொத்தமே தமிழக அரசை புறக்கணிக்கிறது மத்திய அரசு. இந்த டோல்கேட்டு பிரச்சனையும் உடனடியாக போட வேண்டும். ஏன்னா இது தேவையில்லை. அவர் சொன்ன மாதிரி தமிழகத்தில் அங்கங்க இது சாலையில உடனடியாக தமிழக அரசு, மத்திய அரசு என்ன செய்யுது? உடனடியாக டோல்கேட்டு போட வேண்டும். மாதந்திரத்துக்கு ஆபத்து போட டோல்கேட்டு தேவையில்லாம காட்டுக்குள்ள இருக்கு. அந்த மாதிரி மத்திய அரசு தமிழகத்துக்கு பாரபட்சம் பார்க்கிறது. அதே மாதிரி தமிழகத்தின் முதலமைச்சர் உடனடியாக இந்த டாஸ்மாக் மூட வேண்டும் என்று இந்த மாநில சுப்பிரமணிய மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பேசும் வாய்ப்பு அனைவரும் இருக்கிறது.